கிரிக்கெட் சுவாரஸ்யம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பில் நாம் பார்க்கவிருப்பது, நவீன கிரிக்கெட்டில் பந்து வீச்சாளர்களை காட்டிலும் பேட்ஸ்மேன்கள் ஆதிக்கம் அதிகமாக செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக ஒரு நாள் போட்டிகள், டி டுவெண்டி போட்டிகளில் பேட்ஸ்மேன்கள் சர்வ சாதாரணமாக சிக்ஸர்களை பறக்க விட்டு வராங்க. இதனால போட்டிகளில் ரன் குவிப்பு அதிகமாகவே பார்க்கப்படுகிறது. முன்பெல்லாம் ஒரு நாள் கிரிக்கெட்ல முந்நூறு ரன்னுக்கு மேல அடிக்கிறதெல்லாம் பெரிசாக பார்க்கப்பட்டது. ஆனா தற்பொழுது முன்னூறுக்கு முந்நூறு ரன்னுக்கு மேல அடிக்கிறதெல்லாம் ரொம்ப எளிதாக பார்க்கப்படுகிறது. மறுபுறம் டி டுவெண்டி போட்டிகளில் இருநூறு ரன்களை கடக்கிறது மிகவும் எளிமையாகவே பார்க்கப்படுகிறது. இதனிடையே கிரிக்கெட்டில் மேலும் பொழுதுபோக்கை அதிகரிக்க நூறு மீட்டருக்கு மேல் அடிக்கப்படும் சிக்சர்களுக்கு ஆறு ரன்களுக்கு பதிலாக பனிரெண்டு ரன்கள் வழங்க வேண்டும் என்று இங்கிலாந்தின் முன்னாள் வீரர் கெவின் பீட்டர்சன் வலியுறுத்தி இருந்தார். இது பரவலாக பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில தற்போது நடைபெற்று வரும் இந்தியா ஆஸ்திரேலியா டி டுவெண்டி தொடரின் மூன்றாவது போட்டியில டிம் டேவிட் அடித்த சிக்ஸர் ஒன்று நூற்றி இருபத்தி ஒன்பது மீட்டர் தூரம் பறந்தது. இந்த நிலையில நூறு மீட்டருக்கு மேல் அடிக்கப்படும் சிக்சர்களுக்கு எட்டு முதல் பத்து ரன்கள் கொடுக்க வேண்டும் என்று இந்திய முன்னாள் வீரரான இர்ஃபான் பதான் வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக பேசிய அவர், டிம் டேவிட் அக்சர் பட்டேல் பந்து வீச்சுல நூத்தி இருபத்தி ஒன்பது மீட்டர் சிக்சர் ஒன்றை அடிச்சிருக்கிறார். இதில்தான் கெவின் பீட்டர்சன் விதிமுறையை மாற்ற வேண்டும் என்று பல ஆண்டுகளாக சொல்லி வருகிறாரு. ஒரு பேட்ஸ்மேன் நூறு மீட்டருக்கு மேல சிக்ஸர் அடிச்சா அவருக்கு எட்டு முதல் பனிரெண்டு ரன்கள் வரை கொடுக்கலாம் என்று ஒரு நடைமுறை வந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர் தற்போது குறிப்பிட்டிருக்கிறார். கிரிக்கெட்டில் விதிகள் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. பவர் பிளேவில் விதிகள் மாறி இருக்கின்றது. சிவப்பு பந்து, வெள்ளை பந்து என அனைத்திலும் விதிகள் மாறப்பட்டு இருக்கிறது. ஏன் ஒரு நாள் கிரிக்கெட் கூட அறுபது ஓவர்களிலிருந்து ஐம்பது ஓவராக மாற்றப்பட்டது. அதன் பின் டி டுவெண்டி கிரிக்கெட் வந்திருக்கிறது. தற்போது பத்து ஓவர் கிரிக்கெட் கூட விளையாடி வருகிறார்கள். எனவே கிரிக்கெட்டில் புதிய விதிகளை நாம் வகுத்து கொண்டேதான் இருக்கிறோம். அதேபோல் நூறு மீட்டருக்கு மேல் அடிக்கப்படும் சிக்சர்களுக்கு எட்டு முதல் பத்து ரன்கள் கொடுக்க வேண்டும். அது எவ்வளவு விரைவில் நடக்கிறதோ அவ்வளவு சிறந்தது. இது நிச்சயமாக டி டுவெண்ட்டியில் நடக்க வேண்டும். அது நிகழும் போது பவர் ஹிட்டர்களின் மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். இப்போது கிரிக்கெட் வரலாற்றில் அதிக தூரம், அதாவது நூறு மீட்டருக்கு மேல் சிக்சர்கள் அடித்த பேட்ஸ்மேன்கள் பட்டியலை நாம பார்க்கலாம். இதுல ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸும் இருக்கு. அதாவது இந்த பட்டியல்ல இரண்டாவது இடம் பிடித்த வீரர் ஒரு புகழ்பெற்ற ஃபாஸ்ட் பவுலர். அது நாம பட்டியல்ல பார்ப்போம். இதுல டாப் டென்னை பார்க்கறதுக்கு முன்னாடி லெவன்த் பிளேஸ்ல இருக்கிற ஒரு வீரரை பத்தி பார்க்கலாம். கடந்த வாரம் வரை இவர் தான் நம்ம டாப் டென்ல இருந்தார், பத்தாவது இடத்துல இருந்தாரு. தற்போது டிம் டேவிட் நூத்தி இருபத்தி ஒன்பது மீட்டர் சிக்ஸர் அடிச்சு மூன்றாவது இடத்துல இருந்ததால இவருக்கு பத்தாவது இடத்துல இருந்து பதினோராவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. ஆனா இவரை பத்தி பேசாம சிக்ஸர்களை பத்தி நம்ம பேச முடியாது. யார் அந்த நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா the great Chris Gayle. ஆனா the great Chris கெயிலை பத்தி நாம பேசாம போக முடியாது when the topic is about longest six.
நூத்தி பதினாறு மீட்டர் சிக்ஸரை இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல அவர் அடிச்சிருக்கிறாரு. லாங்கஸ்ட் சிக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல கெயில் கண்டிப்பா இருப்பாரு. ஆனா டாப் டென்ல இப்போ இல்லாதது ஆச்சரியமாக தான் இருக்கு. டாப் பத்து வீரர்களை விரைவாக பார்க்கலாம். பத்தாவது இடத்துல ஷாஹித் அஃப்ரிடி நூத்தி பதினெட்டு மீட்டர் சிக்ஸரை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல அவர் அடிச்சிருக்கிறாரு. நம்பர் ஒன்பதாவதுல நம்ம தல மகேந்திர சிங் தோனி நூத்தி பதினெட்டு மீட்டர் சிக்ஸரை நியூசிலாந்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல அடிச்சிருக்கிறாரு. நம்பர் எயிட்ல யுவராஜ் சிங் நூத்தி பத்தொன்பது மீட்டர் வெர்சஸ் ஆஸ்திரேலியா இரண்டாயிரத்தி ஏழு உலகக்கோப்பையில இது நடந்துச்சு. இரண்டாயிரத்தி ஏழு உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி போட்டிகள் எல்லாம் நூறு மீட்டர் மேல் அடிக்கப்படும் சிக்ஸர்களுக்கு பன்னிரண்டு ரன்கள் கொடுத்திருந்தால் மேட்ச் எப்படி வேண்டுமானாலும் மாறி இருந்திருக்கலாம். இந்த விதியின் கீழ் விளையாடி இருந்தா இரண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப் எந்த அணி வேர்ல்டு கப்பை லிஃப்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்பர் செவன்ல மார்க் வாக் நூத்தி இருபது மீட்டர் சிக்ஸரை நியூசிலாந்துக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல அவர் டெஸ்ட் மேட்ச்ல அடிச்சிருக்கிறாரு. இதுல நம்பர் டூல இருக்க பேட்ஸ்மேனும் லாங்கஸ்ட் சிக்ஸை டெஸ்ட் மேட்ச்ல தான் அடிச்சிருக்கிறாரு. அது யாருன்றதை நம்ம பார்ப்போம். நம்பர் சிக்ஸ்ல கோரி ஆண்டர்சன் வந்த புதுசுல ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட்லாம் அடிச்சு எதிரணிகளை அச்சுறுத்தினார். ஆனா இப்போ ஆல் அட்ரஸே இல்லாம எங்க இருக்காருன்னு தெரியல. இவர் நூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் சிக்ஸர் அடிச்சிருக்கிறாரு வெர்சஸ் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா இரண்டாயிரத்தி பதினான்குல. நம்பர் ஃபைவ்ல லியம் லிவிங்ஸ்டன் நூத்தி இருபத்தி இரண்டு மீட்டர் சிக்ஸை பாகிஸ்தானுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அடிச்சிருக்கிறாரு. இவர் இன்னும் கரண்ட் டீம்ல விளையாடி இருக்கிறாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. நம்பர் ஃபோர்ல மார்டின் கப்தில். மார்டின் கப்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது மகேந்திர சிங் தோனியை செமிஃபைனல்ஸ்ல ரன் அவுட் பண்ணது தான். இவர் நூத்தி இருபத்தி ஏழு மீட்டர் சிக்ஸரை வச்சிருக்கிறாரு. நம்பர் சிக்ஸ் நம்பர் ஃபோர் பொசிஷன்ல அவர் இருக்கிறாரு. வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்காவோட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல அவர் அடிச்சிருக்கிறார். நம்பர் த்ரீல யாருன்னா இப்போ ரீசெண்டா நூத்தி இருபத்தி ஒன்பது மீட்டர் சிக்ஸ் அடிச்சு கிறிஸ் கெயில பதினோராவது இடத்துக்கு தள்ளி ஒரு சிக்ஸருக்கு எட்டு முதல் பன்னிரெண்டு ரன்கள் தர வேண்டும் என்ற கோரிக்கையை பேசு பொருளாக்கி இருக்கிற மிஸ்டர் டிம் டேவிட் தான் நம்பர் த்ரீ பொசிஷன்ல இருக்கிறாரு. And the shocking surprise arrives. Number டூல இருக்கிற அந்த வீரர் யாருன்னா த நைட்மேரே ஆஃப் சச்சின் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் கையில நியூ பால் இருந்தா ஆஃப் ஸ்ட்ரைக்ல தான் சச்சினே பேட்டிங் பண்ணுவார். And the name is the great Australian fast bowler Brett Lee. இவர் தான் நம்பர் டூ பொசிஷன்ல இருக்கிறாரு. எவ்வளவு தூரம் சிக்ஸ் அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தா நம்மளுக்கு இன்னும் ஷாக்காக இருக்கும். நூத்தி நாற்பத்தி மூன்று மீட்டர் சிக்ஸரை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக டெஸ்ட் கிரிக்கெட்ல அவர் அடிச்சிருக்கிறாரு. இந்த இந்த சாதனையும் அவர் பண்ணியிருக்கிறாரு. ஏன் இவ்வளோ பெரிய பில்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர் ஃப்ளூக்குலேயோ இல்லை பர்ஃபெக்ட் டைமிங்லையோ சிக்ஸ் அடிக்கிறத நம்ம பார்த்துருப்போம். நீங்க இந்த பிரெட்லியோடைய சிக்ஸை வலைதளங்களில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் how he stand and deliver the shot அப்படின்னு. ரியல் பேட்ஸ்மேன்ஸ் கூட இந்த மாதிரியான ஷாட்ஸ் அடிக்கிறதுக்கு தயங்குவாங்க. ஆனா ஒரு பவுலரா இருந்து இந்த இந்த ஷாட் விளையாடி நூத்தி நாற்பத்தி மூன்று மீட்டருக்கு ஒரு சிக்ஸர் அடிச்சிருப்பாரு பிரெட்லி. ரொம்ப நேரம் பிரெட்லியை பத்தி பேசிய நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். The first பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஹித் அஃப்ரிடி, பாகிஸ்தானை சேர்ந்த ஷாஹித் அஃப்ரிடி. இவர் ஒரு பிக் ஹிட்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
எவ்வளோ மீட்டர் சிக்ஸ் அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல விரும்புறேன். இது ஒரு ஃப்ரீ ஹிட்ல அடிக்கப்பட்ட சிக்ஸ் அகைன்ஸ்ட் மோர்னே மார்க்கல். அந்த குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு சிக்ஸ் அடிச்சு அடுத்த பால்ல போல்ட் ஆகிடுவாரு. அந்த பால் நோ பால் ஆகிடும். பவிலியனுக்கு போயிட்டு இருந்த ஷாஹித் அஃப்ரிடி திரும்பி வந்து இந்த சிக்ஸை அடிச்சு லாங்கஸ்ட் சிக்ஸ் அடித்த வீரர்கள் பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு ஷாஹித் அஃப்ரிடி. அவர் எவ்வளவு தூரம் அந்த மீட்டர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி ஐம்பத்தி மூன்று மீட்டர் சிக்ஸை தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல அவர் அடிச்சிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். நூறு மீட்டருக்கு மேல் அடிக்கப்படும் சிக்ஸர்களுக்கு எட்டு முதல் பனிரெண்டு ரன்கள் கொடுக்கலாமா என்ற கோரிக்கையை தொடங்கி லாங்கஸ்ட் சிக்ஸ் யார் அடிச்சு இருக்கா அப்படிங்கிறத வரையும் நம்ம பார்த்தோம். Kevin Pietersen and Irfan Pathan இவங்க கோரிக்கை நியாயமா? கிரிக்கெட்ல ஒரு சுவாரஸ்யத்தை அதிகரிக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.